Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய முப்பத்தி ஆறாவது நாள் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் இன்றைக்கி எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ தான் கீழே கோலம் போட போனேன் தெருவில். அப்போ தான் தெரியும் வந்து எல்லார் வீட்லேயும் கலர் கோலம் போட்டிருக்கோம், இன்றைக்கி ஆடி கிருத்திகை அப்படின்ற விஷயமே எனக்கு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து நேராக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வாசல்லையும் வெளியில் கோலம் போட்டுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு
பேக்கிங்கோட இருக்கும் பாரு, எல்லாத்தையும் அதை பிரித்து எடுத்து வெளியே வைக்கணும். ஆ
இது கோவக்காய் வந்து நீல வாக்கில் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கோவக்காய் ஃப்ரை இப்படி தான் பண்ணணும். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், இதை தாண்டி நான் வேறு எதுவுமே இதில் போடலை. நல்லா சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இதே மாதிரி வந்து வெண்டைக்காவும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவருமே வந்து கொஞ்சமாக தான், அவருக்கு கோவக்காய் பிடிக்கவே பிடிக்காது. எனக்காக கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சாப்பாடும் சாப்பிட்டுட்டாரு. நான் வந்து கோ எதுக்காக கோவக்காய் ஃப்ரை பண்ணேன்னா இந்த சாம்பாருக்காக தான். சாம்பார் வச்சுட்டு, அதாவது வந்து எதுவுமே இல்லை, வெறும் வந்து காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு சாம்பார் வச்சுட்டேன். இது கூட வந்து கோவக்காய் ஃப்ரை. இது மட்டும்தான் இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து லஞ்சாக எடுத்துகிட்டு போகிறாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். தோசைக்கும் அந்த சாம்பாருக்குமே நல்லாயிருக்கும், அதனால் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. பெரிய பாப்பா இன்றைக்கி ஸ்கூல் போகல, சின்ன பாப்பா மட்டும்தான் போகிறா.
சாப்பிடுமா.
அவங்களுக்கு வந்து இது பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம்.
எல்லாருக்கும் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு.
இப்போ வந்து பைனாப்பிள் தான் எடுத்துகிட்டு போகிறா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே பெரிய பாப்பாவுக்கு நான் எடுத்துகிட்டே போக மாட்டா, அவள் டியூஷன் போயிடுவா பக்கத்து தெருவில். இன்றைக்கி ஃபுல் டே வந்து அவளுக்கு எக்ஸாம் வருது. அதாவது வந்து ஹிந்தி எக்ஸாம் வெளியில் எழுதுறது. அதனால் வந்து ஃபுல் டே டூ டேஸ்க்கு லீவ் போட்டுட்டு அவள் படிக்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தலை குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து எனக்கு வந்து லேட்டாக தான் தெரியும் அப்படின்றதுக்காக இனிமே தான் வந்து எனக்கு ஒர்க்கே இருக்குது. என்னென்னா ஆயில் மசாஜுக்கு வந்து பக்கத்தில் ஒரு நாலு வீடு தள்ளி வந்து கூப்பிட்ருக்காங்க. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு போயிட்டு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு வந்து தான் நான் வந்து இன்றைக்கி மதியம் சாமி கும்பிட்ற வேலையே பார்க்கணும். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் நம்ம அதை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஓன் வாய்ஸில் தான் பேசினேன். பட் அந்த வாய்ஸ் வந்து சரியாக கேட்கல. அதனால தான் நான் வந்து இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரு சில சிஸ்டர் வந்து சாரி ஒரு சிஸ்டர் மட்டும் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்லர் வச்சுருக்கிறதா இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் சொல்லலை தான். ஏன்னா நான் ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு. நான் வெளியில் கற்றுக்கிட்டு இப்போ நான் வீட்லேயே பண்ணுறேன். இப்போ ஆயில் மசாஜுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஹீட் பண்ணி அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு பதினோரு மணி ஆகிடுச்சு. மார்னிங் பதினோரு மணிக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா பார்த்துக்கோங்கன்னா நான் வந்து சாப்பிடக்கூட இல்லை. நம்ம எப்போவுமே ரொட்டீனான பத்து மணிக்கு சாப்பிட்றது அதெல்லாம் இன்றைக்கி நான் பண்ணவே இல்லை. எடுத்தோடனே வந்தோடனே நான் ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான், வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு பூஜை பாத்திரமும் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபோட்டோஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி எடுத்து மாட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து பூஜை பாத்திரம் கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பூஜை பாத்திரம் நல்லா பளபளன்னு நம்ம கழுவணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிம்பிளான ஒரு விஷயம் பண்ணுங்கள். சபீனா பவுட்ரு, லெமன், இது ரெண்டு மட்டுமே போதும். இங்கே பாருங்கள் எப்படி இருந்த பூஜை பாத்திரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக பளபளன்னு வந்து வாஷ் பண்ணிடலாம். வேறு எதுவுமே தேவையில்ல, புளி தேவையில்லை, எதுவுமே தேவையில்ல. Sabena powder, lemon lemon juice வந்து நல்லா பிசைஞ்சிட்டு சபீனா பவுடரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இதை வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழை சாரி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து நான் வரும்போதே பாலும் வாங்கிட்டு வந்துட்டேன். பால் வாங்கிட்டு வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரத்துக்கு ஃபுல்லாக அழகாக பொட்டு வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேன். நான் இன்றைக்கி வந்து பிரசாதமாக அப்படின்னு சாமிக்கு படைக்கணும் அப்படின்னா சாப்பாடு வடை பாயாசம்லாம் என்னால் செய்ய முடியல. ஏன்னா மார்னிங்கே பசங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து அதுவும் நான் பதினோரு மணிக்கு மேலே வந்து க்ளீனிங் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு வடை பாயாசம் செய்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அது பண்ணவும் முடியாது. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு மணி ஒன்றரைக்கெலாம் படைக்கிறோன்னா ரெண்டு மணி நேரத்தில் நான் இந்த வேலையும் பார்க்கணும் அதையும் பார்க்கணுன்னா கஷ்டம் இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா வேலுக்கு வந்து நான் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கிருத்திகை அப்படின்றதால நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, மேக்ஸிமம் செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் கிருத்திகை, இது மாதிரி வேல் வேலுக்கு வந்து நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன் நான். எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் வந்து சாமிக்கு வந்து எதில் வந்து பொங்கல் பண்ணியிருக்கேன்னா சாமை அரிசியில் தான் நான் வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். சாரி, வெல்லம் பொங்கல், சக்கரை பொங்கல்னு சொல்லுவாங்க, வெல்லம் பொங்கல் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியிலையும் பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக கோலம்லாம் போட்டுட்டேன். நான் மார்னிங்கே போட்டுட்டேன். இப்போ வந்து வெளியே விளக்கு ஏற்றிட்டு இப்போ வீடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனாக நீட்டாக இருக்குங்களா. சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது எனக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கெலாம் ஏற்றிட்டு வெத்தலை பழகம் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சுட்டு ஆக்சுவலாக எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னென்னா நம்மளால் சாமிக்கு வந்து வடை பாயசத்தோடு படைக்க முடியலையே படைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வருஷம் வருஷம் பண்ணுற ஒரு விஷயம் இன்றைக்கி பண்ணலையேன்னு. பட் முருகர் வந்து நம் என்னால் வந்து இன்றைக்கி வந்து இப்படி தான் என்னால் முடியுது சாமி, நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நான் என்னால் முடிஞ்சதை வந்து நான் செஞ்சு படைச்சிட்டேன் சாமிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் ஏன் நான் க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன்னா, எனக்கு சாமிங்கெல்லாம் இந்த மாதிரி நான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணேன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, அவங்க சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். அதனால தான் நான் அப்படி வந்து ரசித்து பார்ப்பேன் எப்போவுமே சாமிங்களை. இப்போ நான் வந்து பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்து சாமிக்கிட்ட வச்சு படைக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலாக தேங்காய் வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்கள் உடச்சிருச்சு. கொஞ்சம் லைட்டாக இப்படி கோணையாக உடஞ்சிது. ஒரு வேளை வடை பாயசம் செய்யாததால் தான் கோணையாயிடுச்சோ அப்படிலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சுது.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ சாமி கிட்ட இருக்கிற பிரசாதம் தான் கொஞ்சமாக எடுத்து சாமி கிட்ட வேண்டிட்டு ஃபஸ்ட்டாக வந்து சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம், நல்லாயிருக்கு.
பட் ஓகே தான், அந்த அளவுக்கு உடஞ்சிருக்கிறது. ரொம்ப இப்படிலாம் குறுக்கெல்லாம் உடையாமல் அப்படியே உடஞ்சது ஓகே. அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார், பொரியல், நான் கூட வந்து சக்கரை பொங்கல் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். என்னென்னா சாமை அரிசியில் தானே சக்கரை பொங்கல், அதனால் நான் வந்து செஞ்சதும் டேஸ்ட்டுக்காக தான்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பொங்கல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கோவக்காய் பொரியல், சாரி வறுவல். இந்த சாம்பாருக்கும் எப்பவுமே வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி கொத்தவரங்காய், கோவக்காய், பாவக்காய் ஃப்ரை இதெல்லாம் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். கோவக்காய்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணக்கூடாது. நான் பசங்களுக்காக தான் ஃப்ரை பண்ணேன். இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்னிங் டயட் வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. எதுவும் ஃபாலோ பண்ண முடியல. இன்றைக்கி மதியம் வந்து ஓகே. நைட்டுக்கும் வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிக்க வேண்டியதான் டயட்டு. மார்னிங் எதுவும் சாப்பிட்டேன் அப்படின்றதுக்காக தான் நான் காஃபி குடித்தேன். இல்லைனா வந்து குடிச்சிருக்க மாட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் இப்போ இப்போ ரீசெண்டாக உங்கள் வெயிட் என்ன அப்படின்ட்டு. என்னுடைய வெயிட் வந்து நான் கூடிய சீக்கிரம் காமிக்கிறேன். இன்னும் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் போகிறதுக்கோங்க. ஏன்னா நான் வந்து நான் ஏற்கனவே வீடியோஸில் சொன்ன மாதிரி இந்த வந்து என்னுடைய வெயிட் வந்து ஸ்டிக் ஆகி நிற்கிது. அதை விட குறையும்னா அப்படிங்குது. ஏன்னா எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் நிறைய வெயிட் லாஸ் ஆகிடுச்சு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த லாஸ்ட்டு ஃபோர் ஃபைவ் கேஜ் வந்து எனக்கு ரொம்ப லெஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போ வந்து நான் intermittent fasting என்னுடைய டயட் பிளானே நான் மாற்றிருக்கேன். பார்க்கலாம் இந்த ஒன் வீக் வந்து என்ன என்னுடைய வெயிட் வந்து எந்த அளவுக்கு வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக் லாஸ்ட்டில் வந்து நான் காமி காமிக்கிறேன் கண்டிப்பாக. ஓகேங்களா?
நான் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து மூணு மணிக்கெலாம் விட்டுருவாங்க. ஏன்னா சின்ன பாப்பா வந்து டியூஷன் சாரி சின்ன பாப்பாவுக்கு மட்டும்தான் அப்படின்றதால அவளுக்கு வந்து மூணு மணிக்கு விட்டுருவாங்க. பெரிய பாப்பாக்குன்றதால தான் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் டைம் ஆகும். இன்றைக்கி வந்து நான் சீக்கிரமாக போயிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். பெரிய பாப்பா வந்து டியூஷன் போயிருக்கா. அவள் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாள். அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரியரை தான். நைக்காலேருந்து கொரியர் வந்தது. நமக்கு வந்து மாய்ஸ்சரைசர், காஜல், அப்புறம் சீரம், ஃபேஸ் சீரம் வந்து போட்டிருந்தேன். நம்ம ஒரு டென் டேஸ் ஆச்சு இதெல்லாம் வந்து நமக்கு தீர்ந்து. ஆனால் நான் வந்து கொரியர் போடாமல் இருந்தேன். போட்ட ஒரு நமக்கு த்ரீ டேஸில் நம்ம கைக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ பாப்பாவுக்கு வந்து பொங்கல் தான் ஊட்டிகிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக இருந்தது. என்னடா சாப்பிட்றா, நான் ஜிம்முக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகிறேன்ட்டு என்னை தூங்க வச்சுட்டு போமா அப்படின்னு சொன்னா பாப்பா. சரி அவள் தனியாக தானே இருக்கா, பெரியவ வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அவளை தூங்க வச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். ஆக்சுவலாக இப்போ வந்து நான் எடுக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு தான் நான் எடுக்கிறேன். என்னென்னா ஒரு மோட்டிவேஷனுக்காக நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி போய் பார்த்து வீடியோ எடுப்பேன். எனக்கு வந்து முன்னை விட இப்போ நான் குறைஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பாடி ஸ்ட்ரக்சர் வந்து மாறி இருக்கிற ஃபீல் தெரியுது. நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஆறரை ஆயிடுச்சு. சரி வந்தவுடனே பார்த்திங்கன்னா நான் பைனாப்பிள் தான் கட் பண்ணிவிட்டு அதை தான் சாப்பிட்டேன்.
ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே என்ன செஞ்சு சாப்பிட்றதுன்னு பைனாப்பிளும் கொஞ்சமாக இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் இருக்குது, இதை தான் நான் சாப்பிட்றேன், வேறு எதுவும் நான் சாப்பிடல. அவ்வளோதான். இதை சாப்பிட்டுட்டு திரிபலா வந்து நான் இப்போ எப்போ குடிக்கிறேன்னா, முன்னாடியெல்லாம் தூங்க போகும்போது குடிப்பேன். இப்போ வந்து நான் இதை சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா நான் திரிபலா குடிச்சிட்றேன். அதுக்கப்புறம் வந்து வேறு எதுவுமே சாப்பிட்றதில்ல, ஒன்லி தண்ணி மட்டும்தான். அதோட அடுத்த பத் சாரி அடுத்த நாள் பத்து மணிக்கு தான் நான் வந்து சாப்பிட்றேன். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதில்ல. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆறரை மணிக்கு எடுக்கிறேன்னா மா மார்னிங் டிஃபன் வந்து பத்தரை மணி ஆகிடும். ஆஃப் அன் ஹவர் நான் எந்த அளவுக்கு டிலே பண்ணுறேனோ அந்த மாதிரி அடுத்த நாள் வந்து நான் தள்ளி எடுத்துப்பேன் டைமிங்கு.
வா உள்ள வா. இவ்வளோ பாத்திரம் சேர்ந்து கிடக்கு, இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கு. பாத்திரம் கழுவணும். நீங்கள் சாமி பார்த்தா சாமி ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா பா நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணணும். அதை தான் சொல்லிட்டு இருந்தேன் பாப்பா கிட்டே, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணுண்டான்ட்டு. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து டிஃபனுக்காக வந்து நான் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதையுமே சூடு பண்ணி கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து சாம்பாரில் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் சாம்பாராக இருந்தாலும் சூடு பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுவும் இவருக்கு
மூணாவது தோசை சாப்பிட முடியாமல் முக்கிட்டு கிடக்குற.
பார்த்தீங்கன்னா ரெண்டு தோசை தான் சாப்பிடுவார்.
அது பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
மூணாவது தோசை சாப்பிட்றதுக்கு அவரால் முடியல.
இது வந்து இதுவா?
இருந்தாலும் சட்னி சாம்பார் ரெண்டுமே இருக்கிறதால எப்படியோ
அந்த அக்கா ஏற்கனவே செஞ்சு கொடுத்துட்டா.
ம்,
ட்ரை பண்ணி மூணாவது தோசையை சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு
சூப்பராக இருக்கு.
மட்டும் தான் நல்லா மீன் வச்சு அப்படியே மைய.
பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து மா ஈவினிங் தூங்க வச்சதால் எழுந்து அவள் ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தா.
ம்,
மேம் பண்ணிட்டு வர சொன்னாங்க அப்படின்ட்டு.
வாவ்,
சரி ஓகே பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பாப்பா கூட இருந்துட்டு அவ்வளோதான் வாடா தூங்க போகலாம் அப்படின்னு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன்.
பரவாயில்ல.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
வாவ், இது தெரியுமா? சூப்பராக இருக்கு.
பாய்.